அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைக்கப்படுகிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே அநேக உவமைகளை அவர் கூறினார் என்று சொல்லி பரிசுத்த மத்தேயு சுவிசேஷத்தின் பாக பாகத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது நாம் அறிந்து கொள்கிறோம். அவருடைய அந்த உபதேசத்திலே மூன்றில் ஒரு பகுதி அவருடைய உவமைகளின் மூலமாக தான் காணப்பட்டது. நாம் வாசித்து கேட்டதான இந்த வேத பகுதிக்குள்ளாய் கடந்து வருகிறதான பொழுது இந்த பதிமூன்றாவது அதிகாரத்தில் ஏழு உவமைகளை குறித்து அவர் அங்கு சொல்லியிருக்கிறார். அதுல மிகவும் முக்கியமாக ஆறு உவமைகள் உவமைகளானது பரலோக ராஜ்யத்தை குறித்ததாய் காணப்படுகிறது. நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதியிலே பரலோக ராஜ்யமானது நிலத்தில் புதைக்கப்படுகிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாக காணப்படுகிறது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. பொக்கிஷம் என்பது மிகவும் விலையேற பெற்றது. ஆகையால் பரலோக ராஜ்யத்தை விலையேற பெற்ற பொக்கிஷமாக கர்த்தருடைய ஜனங்கள் அதை கருத வேண்டும். நாம் காண்கிறதான அத்தனை காரியங்களும் அவைகள் அநித்தியமானவை, அவைகள் அக்கினிக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது என்று ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. ஆனால் நாம் காணாத தேவனுடைய ராஜ்யம் அது நித்தியமாய் காணப்படுகிறது. பூமியில் காணப்படுகிற ராஜ்யங்களும் அதன் ஆளுகைகளும் ஒரு நாளில் காணாமல் போய்விடும். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அழியாத நித்திய ராஜ்யம், அது என்னென்னைக்கும் நிலைத்திருக்கும். தேவன் பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்பாகிய பொக்கிஷத்தை நிலத்தில் புதைத்து வைத்திருக்கிறார். எதற்காகவெனில் கர்த்தருடைய ஜனங்கள் அதை புதையல்களை தேடுவது போல ஒவ்வொரு நாட்களும் தேட வேண்டும், முக்கியப்படுத்தி தேட வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான். நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடுவதும் அவருடைய ராஜ்யத்தை தேடுவதும் ஒன்றாய் காணப்படுகிறது. அவரை தேடினால் நிச்சயம் தென்படுகிறவர். நாட்களில் அவரை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டு என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கின வேளையில் அவர்கள் எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று கண்டு கர்த்தர் வேதனைப்பட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாய் கர்த்தரை தேட வேண்டும், அவருடைய சமூகத்தை நித்தமும் நாட வேண்டும். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதீங்க என்று சொல்லி கர்த்தர் நாட்கள் நம்மை எச்சரிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவுடன் தனக்கு லாபமாய் காணப்பட்ட எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில நஷ்டம் என்றும் குப்பை என்றும் அவர் ஒதுக்கி தள்ளினார். எப்படியாவது கர்த்தருடைய வருகையில் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்து அவருடைய அந்த ராஜ்யத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சியும் தவனமாய் காணப்பட்டது. ஆகையால் எனக்கு அன்பானவர் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பூமியில் எதை இழந்தாலும் பரவாயில்லை, நித்தியத்தை ஒரு நாள் நாம் இழந்து விடக்கூடாது. நாட்களில் பரலோக ராஜ்யத்தை குறித்த அந்த வாஞ்சியும் தாகமும் கர்த்தருடைய ஜனங்கள் நடுவில் இந்நாட்களில் குறைந்து கொண்டே காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபையை சேர்த்துக் கொள்ளும்படிக்கு அவர் வரப்போகிறார் என்ற செய்திகளும் சபைகளின் பலிபீடங்களும் குறைந்து கொண்டு வருகிறது. நோவாவின் நாட்களும் லோத்தின் நாட்களும் நடந்தது போல பலவிதமான நிர்விசாரங்களும் ஆகார தர்ச்சைகளும் சோம்பலும் பாவங்களும் எங்கும் இந்நாட்களில் பெருகிக் கொண்டு காணப்படுகிறது. கர்த்தருடைய வருகை திருடன் வருகை வருகையை போல எதிர்பேரா எதிர்பாராத நேரத்தில் அது சம்பவிக்கும். மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆயத்தத்தோடு கூட காணப்படுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்பதை நாட்களில் தேவனுடைய பிள்ளைகள் மறந்து போய்விட வேண்டாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரலோக ராஜ்யத்தை நாம் ஆதாயம் செய்யும்படியாய் நாட்களில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று நிதானமாய் சிந்தித்து பாருங்கள். கர்த்தருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது மாத்திரமல்ல, அவருக்காக பிரியமாய் வாழும்படியாய் அவருடைய சித்தம் செய்ய சித்தம் செய்யும்படியாக நம்ம தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அநேக வாக்கு திட்டங்களையும் அநேக பிரமாணங்களையும் சட்ட திட்டங்களையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறார். அவைகளை உண்மையாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கை கொண்டு அதன்படி வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்கிறதான பொழுது நிச்சயமாய் அந்த பேரின்ப வாக்கியத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கிருபைகளை தருவார். அப்படி செய்வோமாக. தேவனுடைய அந்த பெரிதான கிருபை உங்கள் அனைவரோடும் இருந்து அனுதினமும் வழி நடத்தட்டும். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்தை நாங்கள் ஆதாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையின் மூலமா நீர் எங்களோடு கூட போதிக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பா இருக்கிறது ஒப்பா இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றி சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு அந்த நிலத்தை அவன் கொள்ளுகிறான் என்று சொல்லி பார்க்கிற நாட்களை நாங்களும் ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஏதுவான காரியங்களை நாங்கள் சிந்திக்கவும் செயல்படுத்தவும் தேடவும் அப்படிப்பட்ட காரியங்களை குறித்து ஒவ்வொரு நாட்களும் நிதானமாக நாங்கள் கர்த்தாவை யோசிக்க பேசுவதற்கு அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுப்பீராக.
உம்மை குறித்துள்ள சிந்தனை, உம்மை குறித்துள்ள காரியங்களை ஒவ்வொரு நாட்களும் அப்பா நாங்கள் நிதானமாய் யோசிக்கவும் ஜெபிப்பதற்கும் வேத வசனங்களை குறித்து ஆராய்வதற்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ கிருபை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.